அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் taraveeh தொழக்கூடிய பாக்கியத்தையும் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் தராவீஹையும் சலாமத்தாக நிறைவேற்றக்கூடிய நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் மன்னிப்பையும் ரஹ்மத்தையும் வழங்குவானாக. லைலத்துல் கதரினுடைய சிறப்பை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. மருத்துவமனை செலவிலிருந்தும் மருந்தின் செலவிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தினர்களையும் சந்ததிகளையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. ஈமானிய உணர்வையும் ரப்பினுடைய பிரியத்தையும் நபியின் பிரியத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். மக்களில் சிறந்தவர் யார் என்பதை தொடராக பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் தாபிஈன்களில் சிறந்தவர் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் போற்றப்பட்ட உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு நாள் மஸ்ஜிதுன் நபவியில் சஹாபாக்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிறார். அப்படி அமர்ந்திருக்கும் போது யமன் தேசத்தை நோக்கி அவங்களுடைய முகத்தை திருப்பி காற்றை நுகர்றாங்க. நுகர்ந்து விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யமன் தேசத்தில் கர்ன் என்ற கோத்திரத்தை சார்ந்த ஒரு நபர், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாளை கியாமத்து நாளில் நபிமார்களுக்கு, ஆலிம்களுக்கு, ஹாஃபிதுகளுக்கெல்லாம் ஷஃபாஅத் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான். அப்படி கொடுக்கிற போது அந்த யமன் தேசத்தை சார்ந்த உவைஸ் என்று சொல்லப்படக்கூடிய உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை கொடுப்பான். அவர்கள் எத்துணை நபருக்கு சிபாரிசு செய்வார்கள் என்று சொன்னால், முதர் இன்னும் இன்னொரு கோத்திரத்தினர்கள் அவர்களினுடைய ஆடுகளினுடைய எண்ணிக்கை அளவுக்கு, ஆட்டினுடைய ரோமங்களின் எண்ணிக்கை அளவுக்கு நரகத்திற்கு தகுதியான மக்களை அல்லாஹு தாலாவிடத்திலே பரிந்துரை செய்வார்கள். யா அல்லாஹ், இவர்களை சொர்க்கத்திற்கு சேர்த்துவிடு என்று துஆ செய்வாங்க. யார் துஆ செய்வா? உவைசுல் கர்னீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி துஆ செய்வாங்க. அவங்களுடைய ஷஃபாஅத்தை ஏற்று அல்லாஹு தாலா அனைத்து மக்களை ஆடுகளினுடைய ரோமங்களின் எண்ணிக்கை அளவுக்கு 2 கோத்திரத்தினரை குறிப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ்வளவு முடிகளினுடைய எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்தில் அவர்களுடைய துஆவின் பரக்கத்தினால் அவர்களுடைய ஷஃபாஅத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் நுழைய வைப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி சொன்னப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த நபர் உங்களை பார்த்துருக்காங்களா? இல்லை, என்னை பார்த்ததில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு பார்த்துருக்காங்களா? இல்லை, பார்த்ததில்லை. உமர் ரலியல்லாஹு பார்த்துருக்காங்களா? பின்னால் இனிமேல் என்ன செய்வாங்க, பார்ப்பார்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்கிறாங்க. ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குறித்து அவர்கள் இப்படிப்பட்ட அடையாளங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அடையாளங்களை சொன்னாங்க. வெண்குஷ்டத்தால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, கம்பளி ஆடை அணிந்திருப்பார்கள். அவர்களுடைய துஆவின் பரக்கத்தினால் ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் அந்த வெண்குஷ்டம் இருக்கும், அதனுடைய அடையாளம் இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வெண்குஷ்டமும் அவர்களுடைய துஆவின் பரக்கத்தினால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஷிஃபாவை கொடுத்து விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிலாம் அறிவிப்பு செய்கிறாங்க உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு. உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலத்தில் யமன் தேசத்தை நோக்கி ஒரு நாள் போகிறாங்க. ஹஸரத் அலியின் கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹு அவர்களை அழைத்து கொண்டு போகிறாங்க. ஒரு மரத்தடி ஓரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டு ஒரு நபர் இருக்காங்க. ஆடுகள் எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது, ஒரு நபர் மட்டும் தொழுது கொண்டு இருக்கிறார். ரெண்டு பேரும் போகிறாங்க. போய் விசாரிக்கிறாங்க யாருன்ட்டு. உவைசுன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு அளவுலா சந்தோஷம் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அத்துணை அடையாளங்களும் இருக்குது. கம்பளி ஆடைகள் அணிந்திருக்கிறாங்க, அவர்களுடைய உடம்பில் வெண்குஷ்டம் இருந்ததற்கான அடையாளம் இருக்குது. அவங்கள்ட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு ஒரு தாய் இருக்காங்களா? ஆமாம், தாய் இருக்கிறாங்க. கண் தெரியாத தாய்க்காக வேண்டி அவர்கள் ஆடுகளை மேய்த்து ஹிதுமத் செய்ததின் காரணமாக அல்லாஹு தாலா இந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்து கொண்டு வந்துட்டான். ஒரே ஒரு தாய்க்கு, தன் பெற்றெடுத்த தாய்க்கு ஹிதுமத் செஞ்சதின் காரணமாக அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய வாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இங்கே நாம் கவனிக்கணும், இந்த உலகத்தில் அத்துணை பாவங்களுக்கும் இந்த உலகத்தில் தண்டனை கிடையாது. சிறுக்கு செஞ்சாலும் சரி, 7 பெரும்பாவங்கள் என்று சொல்லப்பட்ட அத்துணை பெரும்பாவங்களை செஞ்சாலும் சரி, சிஹரு செஞ்சாலும் சரி, எந்த பாவத்திற்கும் இந்த உலகத்தில் தண்டனை கிடையாது. ஆனால் பெற்றோர்களுக்கு மட்டும் நோவினை செய்துவிட்டால் இந்த உலகத்தில் அவர்களுக்கு தண்டனை கொடுக்காமல் அல்லாஹ் அவர்களுடைய ரூஹை கைப்பற்ற மாட்டான். ஏராளமான வரலாற்று சான்றுகள் இருக்கிறது. தாயின் துஆவால் உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். தாயின் பத்வாவால் பாதிக்கப்பட்டு அடையாளம் இல்லாமல் காணா போனவர்களும் உண்டு. எனவே நாம் நம்முடைய தாய்மார்களுக்கு, நம்முடைய பெற்றோர்களுக்கு ஹிதுமத் செஞ்சு அவர்களுடைய துஆவை பெறக்கூடிய நசீவை அல்லாஹ் தஆலா அத்துணை பேருக்கும் தருவானாக. உவைசுல் கர்னி ரஹ்மஹுல்லா அவர்களை குறித்து சொல்றாங்க, சிஃபின் போர்க்களத்தில் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். 40க்கும் மேற்பட்ட காயங்கள் அவர்களுக்கு ஏற்படுகிறது. சிஃபின் போர்க்களத்தில் அவர்கள் ஷஹீதாராங்க. அவங்க துஆ செஞ்சாங்கன்னா அல்லாஹ் தஆலா அவங்க துஆவை கபூலாக்குவான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அவர்களை சந்திப்பீங்க, அப்படி சந்திச்சிங்கன்னா உங்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லுங்க, உங்களுக்காக வேண்டி துஆ செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம இங்க நல்லா கவனிக்கணும். சஹாபி என்கிற அந்தஸ்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிற ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபிமார்களுக்கு அடுத்தபடியாக சிறந்த மனிதனுடைய பட்டியலில் இரண்டாவது நபராக இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இன்னொரு நபர்கள் துஆ செய்ய சொல்றாங்க. ஏன் இந்த வாக்கியம் உவைசுல் கர்னி ரஹ்மஹுல்லா அவர்களுக்கு கிடைக்குதுன்னா, தாயை அவர்கள் பராமரித்ததின் காரணமாக, தாயை கண்காணித்து கொண்டதின் காரணமாக. எனவே அல்லாஹு தாலா நம்ம துணை பேருக்கும் தாயை கண்காணித்து கொள்ளக்கூடிய நல்ல முறையில் பராமரிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் தருவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவில்லாத அன்பு வச்சிருந்தாங்க. உஹது போர்க்களத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, நபியினுடைய ஒரு பல் அடிபட்டு உடைந்து போகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நேரில் பார்த்தது கிடையாது. யமன் தேசத்தில் இருக்கிறாங்க. நபிகிட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், கடிதம் எழுதி கேட்டாங்க, நான் உங்களை பார்க்க வரட்டுமான்னு கேட்டாங்க. இல்லை வேணாம், உங்களுடைய தாயை பராமரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்ட்டாங்க. நம்ம கவனிக்கணும், நபியை பார்க்க வருவதை விட தாயை கண்காணிப்பதை இபாதத் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் பார்த்தால் சஹாபி என்கிற உயர்ந்த அந்தஸ்து கிடைச்சிரும். ஆனால் அப்படிப்பட்ட அந்தஸ்து கூட கிடைக்க வேணாம், நீங்கள் உங்கள் தாயை பராமரித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அதனால தாயை பராமரித்துக் கொள்கிறார்கள். நபியின் மீது அளவு கடந்த முஹப்பத்து வச்சிருந்தாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உஹது போர்க்களத்தில் ஒரு பல் உடைந்து போகிறது. ஹஸ்ரத் உவைசுல் கர்னி ரஹிமஹுல்லாஹ் அவங்க இந்த பல்லாக இருக்குமோ என்று ஒரு பல்லை என்ன செய்கிறாங்க, தங்களுடைய ஒரு பல்லை எடுக்கிறாங்க. இந்த பல்லாக இருக்குமோ, இப்படி ஒவ்வொரு பல்லாக தன்னுடைய அனைத்து பற்களையும் என்ன செஞ்சாங்க, அனைத்து பற்களையும் பிடுங்கி கொண்டாங்க ஹசரத் உவைசுல் கர்னி ரஹிமஹுல்லா அவர்கள். நபியினுடைய முஹப்பத்தின் காரணமாக நாமும் நபியினுடைய முஹப்பத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நபியின் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத் சொல்வதால் நபியின் மீது முஹப்பத் ஏற்படும். நபியினுடைய சுன்னத்துகளை எல்லாம் பின்பற்றுவதற்கு அல்லாஹு தஆலா நம் அத்துணை பேருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஹசரத் உவைசுல் கர்னி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு மிக உயர்ந்த அந்தஸ்து கிடைத்ததற்கான மிக முக்கிய காரணம் தாயை கண்காணித்து கொண்டாங்க, பெற்றோரை கண்காணித்து கொண்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு தாலா உங்கள் மீது கோபமாக இருக்கானா அல்லது சந்தோஷமாக இருக்கானா தெரிஞ்சு கொள்வதற்கு சுருக்கமான ஒரு வழிமுறை சொல்லிக் கொடுத்தாங்க. உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய தந்தை உங்கள் மீது கோபமாக இருந்தால் அல்லாஹ் உங்கள் மீது கோபமாக இருக்கான். உங்களுடைய தந்தை உங்கள் மீது முஹப்பத்தா இருந்தால் அல்லாஹ் உங்கள் மீது முஹப்பத்தா இருக்கான். ரிதர் ரப்பி ஃபி ரிதல் வாலிதி வ சஹ்துர் ரப்பி வ சஹ்துல் வாலிதி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே பெற்றோர்களுடைய முஹப்பத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.